Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So lockdown சைக்காலஜினுடைய class 2 தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் கைஸ், ஓகேங்களா? ஸோ புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ்க்காகலாம் வெயிட் பண்ண வேணாம். நமக்கான நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரப்போகுதுன்னு உறுதியான ஒரு நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது கண்டிப்பாக. அது எப்போ வந்தால் என்ன, ஆக்சுவலாக நமக்கு லாக்டவுன் முடிஞ்ச உடனே ஒரு கொரோனா இஷ்யூஸ்லாம் கிளியர் ஆன உடனே நோட்டிஃபிகேஷன் எப்போ வேணா வரலாம். ஸோ நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த ஒரு 20 நிமிஷம் கூட எங்க கூட ஸ்பெண்ட் பண்ணி படிக்க மாட்டீங்களா சொல்லுங்க கைஸ், ஓகேங்களா? நம்ம கற்றுக்கிறது தானே, நமக்கு நம்ம வேலை தான் முக்கியம். ஸோ நம்ம கற்றுக்கிறது பெட்டர் தான். எப்பயுமே வந்து படிப்பு வந்து கெட்டு போக போகிறது இல்லை. இதுனா கூட்டா பொரியலை கெட்டு போகிறதுக்கு படிப்பு தானே. ஸோ கெட்டு போகாது கண்டிப்பாக. ஸோ வந்து கற்றுட்டே வரலாம், ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம கிளாஸ் 2 வீடியோக்காக போக போகிறோம். So lockdown psychology class 2. So 20 questions தான் பார்த்துடலாங்களா இன்னைக்கான 20 கேள்வி. ஸோ முதல் கேள்வி பாருங்க, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, செலக்ட் த விடுபட்ட இடத்தை சரியான பதிலை கொண்டு நிரப்பவும் சொல்லியிருக்காங்க. அதாவது 5ன்றது 30ன்னு எழுதிருக்காங்க. அப்போ 9ன்றது என்ன எழுதிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்க தான் கெஸ் பண்ணணும். ஸோ 5 ஏன் 30ன்னு எழுதிருக்காங்கன்னா யோசிக்கணும் டக்கு டக்குன்னு. 5 6ஐயும் பெருக்குனாதான் என்ன வரும் நமக்கு 30. அப்ப 5க்கு அடுத்து உள்ள நம்பரோட பெருக்கிருக்காங்க, அதனாலதான் 30ன்னு எழுதிருக்காங்க. அப்போ 9க்கு அடுத்துள்ள நம்பர் 10. ஸோ 9 10ஆல பெருக்குனா என்ன ஒரு answer 90. So answer option is D. அப்ப 5 ஏன் 30ன்னு எழுதிருக்காங்கன்னா 5ஓட அடுத்த நம்பரோட பெருக்கிருக்காங்க, 5 6 30. அப்போ 9 என்னன்னு எழுதிருக்காங்கன்னா 9க்கு அடுத்த நம்பர் 10. ஸோ 9 10ஓட பெருக்கிருப்பாங்க 90, ஓகேங்களா? ஸோ செகண்ட் கொஸ்டின் பாருங்க, விடுபட்ட இடத்தை சரியான பதிலை கொண்டு நிரப்பவும் கேட்டிருக்காங்க. ஸோ 3 4 25. நான் ஆல்ரெடி சொன்ன பெரிய இந்த இடத்துல வருதுன்னா இதுதான் விடையா இருக்கணும். இந்த ரெண்டு நம்பர் ஏதோ ஒண்ணு பண்ணி தான் இந்த விடையை எடுத்துட்டு வந்திருக்காங்க. அப்படி என்ன சார் பண்ணிருக்காங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, எனக்கெல்லாம் ஒரு நம்பரை பார்க்கும் போது அது எப்படி இப்படி வந்திருக்கும்னு சொல்லிட்டு பழக்கம் தான். பை ஸ்பீடு பிராக்டிஸ்னா பிராக்டிஸ்னால தான் நமக்கு ஈஸியாக கெஸ் பண்ண முடியும். ஸோ நான் ஈஸியாக சொல்லிடுவேன். 3 ஸ்கொயர் பண்ணிருக்காங்க 9, 4 ஸ்கொயர் பண்ணிருக்காங்க 16. ரெண்டுத்தையுமே என்ன பண்ணிருக்காங்க, ஸ்கொயர் பண்ணி எழுதிருக்காங்க. 3 square 9 plus 4 square 16. இது ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன வருது 25. அப்ப அங்க 6 2 40ன்னு எழுதிருக்காங்களா? 6 ஸ்கொயர் பண்ணா 36, 2 ஸ்கொயர் பண்ணா 4. ஸோ ரெண்டுத்தையும் கூட்டினாதான் என்னன்னு வருதுமா 40. அப்போ கேள்வியில நமக்கு கேட்டிருக்கிறது 5 4. அப்ப 5 ஸ்கொயர் பண்ணா 25 பிளஸ் 4 ஸ்கொயர் பண்ணா 16. ஸோ 25ஐயும் 16ஐயும் கூட்டினா என்ன வரும்னு பாத்தீங்கன்னா 41. ஸோ விடை 41 ஓவர் முடிஞ்சது. ஸோ அடுத்த கொஸ்டின், மூணாவது கொஸ்டின், ஒரு சீரியஸ் போயிட்டு இருக்கு. அதாவது வந்து ஒரு இங்கிலீஷ் லெட்டர் சீரியஸ் போயிட்டு இருக்கு. ஒரு இடத்துல கொஸ்டின் மார்க் வச்சிருக்காங்க. அந்த விடுபட்ட இடத்துல என்ன வரணும்னு கேட்கறான். ஸோ எப்பவுமே ரெண்டு ரெண்டு லெட்டர் வந்துருந்துச்சுன்னா ஈஸியா முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நான் சொன்ன மாதிரி என்னதான் பண்ணிருக்காங்கன்றதை கெஸ் பண்ணுங்க. என்னுக்கு அடுத்து பின்னு எழுதிருக்காங்க, அப்போ ஓன்ற ஒரு லெட்டர் விட்டுருக்கான். அடுத்து பிக்கு அடுத்து ஆர்னு எழுதிருக்காங்க. ஸோ கியூன்ற ஒரு லெட்டர் விட்டு தான் எழுதிருக்காங்க. அப்ப எல்லாத்துக்கும் நடுவில் ஒரு ஃபர்ஸ்ட் லெட்டருக்குலாம் ஒரு ஒரு லெட்டர், ஆருக்கு அடுத்து எஸ்ன்ற ஒரு லெட்டர் விட்டு தான் டி எழுதிருக்கான். டிக்கு அடுத்து யூன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு தான் என்ன பண்ணிருக்காங்க, வின்னு எழுதிருக்காங்க. ஸோ விக்கு அடுத்து டபிள்யூன்னு ஒரு லெட்டர் விட்டுட்டு என்ன எழுதிருப்பாங்க, எக்ஸ். அப்ப ஃபர்ஸ்ட் லெட்டர் எக்ஸ் வரணும். ஐயோ, எல்லா ஆப்ஷன்லயுமே ஃபர்ஸ்ட் லெட்டர் எக்ஸ் தான் இருக்கு. ஸோ நம்ம கண்டிப்பா செகண்ட் லெட்டர் கண்டுபிடிச்சே ஆகணும். இங்க பாருங்க, ஐ இருக்கா, இங்க இடத்துல ஐ இருக்கு. ஸோ ஐக்கு அடுத்து ஏன் இந்த இடத்துல எம் எழுதிருக்காங்கன்னா ஜே கே எல் 3 லெட்டர் விட்டு எம்னு எழுதிருக்காங்க. எம்முக்கு அடுத்து கியூன்னு எழுதிருக்காங்கன்னா என் ஓ பி 3 லெட்டர் விட்டுட்டு தான் கியூன்னு எழுதிருக்காங்க. கியூக்கு அடுத்து you R S T 3 letter விட்டுட்டு தான் யூ. யூக்கு அடுத்து ஒய்ன்னு எழுதிருக்காங்கன்னா வி டபிள்யூ எக்ஸ் 3 லெட்டர் விட்டுட்டு தான். அப்ப எல்லாத்துக்கும் நடுவில் 3 லெட்டர். அப்ப ஒய்க்கு அடுத்து 3 லெட்டர் விடணும்னா ஜட் விடணும், ஏ விடணும், பி விடணும். ஸோ சின்னு எழுதிருப்பாங்க. ஸோ ஆன்சர் எக்ஸ் சி முடிஞ்சிருச்சு. ஸோ ஏபிசிடிக்குள்ள தான் ஆன்சர் முடிஞ்சிருக்கும். தீர்க்கமா கண்டுபிடிச்சா ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்த நான்காவது கொஸ்டின் வந்து ஒரு நம்பர் மிஸ் ஆயிருக்குங்க. ஸோ நம்பர் மிஸ் ஆச்சுனாலே, நான் பல தடவை சொல்லிட்டேன், நம்பர் மிஸ் ஆச்சுனாலே வித்தியாசத்தை எடுத்து பார்த்தா ஆன்சர் பெரும்பாலும் வந்துடும். சில நேரத்துல வித்தியாசம் வரலன்னா மட்டும் தான் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கும்னு சொல்லிட்டு. இப்ப இதுக்கு வித்தியாசம் எடுத்து பார்க்கலாம். 28க்கும் 35க்கும் வித்தியாசம் 7, 49க்கும் 35க்கும் வித்தியாசம் 9ல 5 போச்சுன்னா 4, 14. ஓகே, அப்ப இங்க என்ன வித்தியாசம் வந்திருக்கும்னு கேட்கறான். அவ்வளவுதான். இதை இந்த வித்தியாசத்தோட இதை கூட்டினா ஆன்சர் வந்துடும். ஸோ 7க்கு அடுத்து 14 வந்திருக்குனாலே அது ஏழாவது வாய்ப்பாடு தானே. அப்ப இந்த இடத்துல ஏன் 21 வித்தியாசமா இருந்து இந்த ரெண்டு நம்பருக்கு நடுவில் 28 வித்தியாசமா இருந்திருக்க கூடாது? ஏழாவது வாய்ப்பாடு நம்ம செக் பண்ணிடலாம். 21 இதோட கூட்டி இந்த இடத்துல எழுதலாம். அடுத்த வித்தியாசம் கண்டிப்பா 28 வருதான்னு செக் பண்ணிக்கலாம். 9 1 என்ன வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா 0 10 4 2 6 7. அப்போ இந்த இடத்துல வர வேண்டிய நம்பர் 70. ஸோ 70க்கும் 98க்கும் வித்தியாசம் 28 கரெக்டா வந்துச்சு பாருங்க. அப்ப ஆன்சர் 70. ஸோ ஏழாவது வாய்ப்பாடு தான் வித்தியாசமா அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்பருக்கு செகண்ட் நம்பருக்கு 7, அடுத்ததுக்கு 14, அடுத்ததுக்கு 21 வித்தியாசம். ஏழாவது வாய்ப்பாடு வித்தியாசமா அமைஞ்சிருக்கு. முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்த கொஸ்டின் 5 11 24 51 கேள்விக்குறி. ஸோ இப்பயும் வித்தியாசம் எடுத்து பார்த்தலாம். இதுக்கு 6, அடுத்ததுக்கு 4 என்ன பண்ணலாம், 13 வருது வித்தியாசம். 4ல 1 போச்சுன்னா அடுத்ததுடைய வித்தியாசம் என்ன வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 27 வந்திருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் நடுவில் வித்தியாசம் வந்திருக்கு. ஆனா இந்த நம்பருங்களுக்குள்ள எதனா தொடர்பு இருக்கான்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு எந்த தொடர்பும் இல்லை. அப்ப நம்ம கண்டுபிடிக்கிறது வித்தியாசத்துல ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ 5 எப்படி 11ஆ மாத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 2ஆல பெருக்குனா 10, அதோட 1 கூட்டினா 11. இப்படி வர வைக்கலாம்ல. 5 11ஆ மாத்துறதுக்கு ஒரு வித்தியாசமான டாக்டிக்ஸ். பெருக்குனாதான் கண்டிப்பா வரும். இல்ல கூட்டினா 6 கூட்டினா வந்திருக்கும். ஆனா நான் 6 கூட்டி பார்த்தேன், எனக்கு அந்த லாஜிக் உரைக்கல. அதனாலதான் என்ன பண்ணிருக்கேன், 2ஆல பெருக்கி 1 கூட்டினேன், வந்துருச்சு. இப்ப இதையும் 2ஆல பெருக்குங்க, 22 பிளஸ் 2 பாருங்க ஒரு மாதிரி ஃபாலோ ஆகுதா? இது 2ஆல பெருக்கி 1 கூட்டிருக்காங்க, இங்க 2ஆல பெருக்கி 2 கூட்டிருக்காங்க. அப்ப அடுத்து இது 2ஆல பெருக்கி 3 கூட்டுற மாதிரி வச்சுக்கலாம். 24 × 2 48, 48ஓட 3 கூட்டினா 51 சரியா வந்துச்சு பாருங்க. அப்ப அடுத்தது 2ஆல கூட்டி 4 கூட்டி இருக்கணும், 2ஆல பெருக்கி. ஸோ 51 2ஆல பெருக்குனா 102, 102ஓட 4 கூட்டினா 106. ஸோ விடை வந்து 106. முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், சிம்பிள். அடுத்தது ஆறாவது கேள்வி. ஒரு மாணவனை அறிமுகப்படுத்தும் பொழுது அங்கித் என்னன்னு கூறுகிறான் அப்படின்னு சொல்லிருக்காங்க. Introduce a boy, Ankit said is the son of the daughter of my grandfather's only son அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தமிழ்ல கொஸ்டின் இருக்கும், எஸ்ஐ பொறுத்தவரையும் பிசி பொறுத்தவரையும் தமிழ்ல தான் கொஸ்டின் இருக்கும். ஸோ ஈஸியா தமிழ்லேயே படிச்சுக்கோங்க. இவர் என்னுடைய தாத்தாவின் ஒரே மகனுடைய மகனுடைய ஒரே மகனின் மகளுடைய மகன் ஆவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அங்கித் வந்து யாரோ ஒரு மாணவனை பார்த்து தான் சொல்றாங்க, யாரோ ஒரு பாயை பார்த்து சொல்றான். என்னன்னு சொல்றான்னா, இவர் இந்த இவர்னா இவர் தான், இந்த பாய் தான் இவர், இவர் என்னுடைய தாத்தா. அப்ப யாருக்கு தாத்தா? அங்கித்தோட தாத்தா. அங்கித்தோட தாத்தா, தாத்தாவின் ஒரே மகன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தாத்தாவின் ஒரே மகன். சோ அங்கித் போய், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அங்கித் போய் இவரை தாத்தான்னு கூப்பிடணும்னா அவங்க மகனுக்கு தானே இவன் பிறந்திருக்கணும், அவங்க மகனுக்கு தானே இவன் பிறந்திருக்கணும், அப்பதானே தாத்தான்னு கூப்பிட முடியும். அப்ப அங்கித்தோட தாத்தாவினுடைய ஒரே மகனுக்கு பிறந்தவன் தான் அங்கித். ஆனா அவங்க அப்படி சொல்லல, ஒரே மகனின் மகளுடைய. அப்ப இந்த மகனுக்கு ஒரு மகள் இருக்காங்க, ஓகேங்க, ஒரு மகனுக்கு ஒரு மகள் இருக்காங்க. அப்ப அங்கித்தும் இவங்களும் என்ன வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா பிரதர் அண்ட் சிஸ்டர். அந்த மகனுடைய மகள் வந்து அங்கித்துக்கு என்ன வேணும்? சிஸ்டர் வேணும். அந்த மகளுடைய மகன்னா யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த பாயா. அப்ப அங்கித்தோட மச்சான், அக்கா பையன் மச்சான், அதாவது நெஃப்யூ, மருமகன் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? அங்கித்தினுடைய மச்சான் மருமகன் அங்க இருக்கிறது, வேற யாரும் இல்ல. தன் தாத்தாவினுடைய ஒரே மகனுடைய மகளுடைய மகன் தான் அங்கித்துன்னு சொல்லியிருக்கான். அப்ப அங்கித் வந்து சொல்லியிருக்கான் அப்படின்ட்டு. அப்ப தாத்தாவினுடைய மகனுடைய மகள்னா அங்கித் கூட பிறந்த சகோதரி, அந்த சகோதரியுடைய பையனா தான் இருக்கணும். சோ பொறுமையா சால்வ் பண்ணுங்க, ஈஸியா ஆன்சர் வரும். அடுத்தது ஏழாவது கேள்வி வந்து ஒரு காகிதத்தை இப்படி மடிச்சு வெட்டினா எப்படி தோன்றி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சோ மடிச்சு உருவத்தெல்லாம் இங்க காமிச்சிருக்காங்க. இந்த இடத்துல சென்டரா பாருங்களேன், இந்த இடத்துல ஒரு வெட்டு போட்டிருக்காங்க, இந்த இடத்துல ஒரு வெட்டு போட்டிருக்காங்க. சோ இந்த இடம் வந்து ஒரு ஹோல்ஸ் வந்திருக்கும், இந்த இடம் ஒரு ஹோல்ஸ் வந்திருக்கும். ஸோ பிரிக்கும் போது இப்படி இப்படி இந்த நாலு இடத்துல தான் ஹோல்ஸ் வந்திருக்கும். கற்பனையா தான் சால்வ் பண்ணணும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பார்த்தோன்னே சொல்லிடலாம், ஏ ஆப்ஷன் தான். குழந்தை கூட போட்டுருவாங்க அதெல்லாம். ஓகேங்களா? ஸோ எயித்து கொஸ்டின் பாருங்க. ஸ்பேரோ அப்படின்ற ஒரு வார்த்தை, ஸ்பேரோ அப்படின்ற வார்த்தை என்னன்னு இருக்குன்னா 1326654ன்னு இருக்கு. அதே மாதிரி ரிங்குன்ற ஒரு வார்த்தை என்ன இருக்குன்னா 6978ன்னு இருக்கு. அப்போ ரெயின்ஸ்ன்றது என்ன எழுதுவாங்க? நான் போன கிளாஸ்லயே சொல்லியிருக்கேன், எது எதுக்கு நேரா என்னென்ன நம்பர்ஸ் இருக்கோ அதை அப்படியே எழுத வேண்டியதுதான். இப்போ ஆறுக்கு நேரா என்ன இருக்கு? 6, ஏக்கு நேரா 2, ஐக்கு நேரா 9, எண்ணுக்கு நேரா என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா 7, எஸ்ஸுக்கு நேரா இருக்கிறது 1. அப்ப 62971 எந்த ஆப்ஷன்ல இருக்கோ அதுதான் ஆன்சர். ஸோ ஏ ஆப்ஷன்லயே இருக்கு, முடிஞ்சது கதை. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் ஒன்பதாவது கொஸ்டின் ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டினா இருக்கும் தான் பார்த்தேன். ஓகே, பின்வரும் இந்த குறியீடுகளை இந்த சமன்பாட்டில் மாற்றி எழுதும் போது சமன்பாடு சரியாக இருக்கும். அதாவது இங்க ஒரு குறியீடு கொடுத்திருக்கான், 17 - 15 × 5 = 250ன்னு கொடுத்திருக்கான்.
250. ஓகேங்களா? சோ இதுல ரெண்டு ரெண்டு குறியீடு கொடுத்துருக்காங்க. அதை மாத்தினா எதுல சரியா வரும்னு கேட்டிருக்காங்க. சோ எடுத்த உடனே நான் எப்படி கெஸ் பண்ணுவேன் அப்படின்றத பாத்துக்கோங்க. இப்ப ஈக்குவல் டுயும் பெருக்கலையும் மாத்த சொல்றாங்க. ஸோ ஈக்குவல் டு இங்க போய் நல்லா பாருங்க, ஈக்குவல் டு இந்த இடத்துல போய் பெருக்கல் இந்த இடத்துல வந்துச்சுன்னா 5 250ஐயும் பெருக்குன்னா ரிசல்ட் அதிகமா தான் வரப்போகுது. ஏன்னா ஈக்குவல் டு இங்க போயிடும், பெருக்கல் இந்த இடத்துல வரும். 5 250ஐயும் பெருக்குன்னா கண்டிப்பா அதிகமா வரும். அப்ப 17ல இருந்து 5 15 போச்சுன்னா அது வருமா? ஸோ அது மைண்ட்லேயே சொல்லிடலாம், அந்த ரிசல்ட் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த ஆப்ஷன் தப்பு. இங்க கூட்டல்னு கொடுத்துருக்காங்க, நமக்கு கூட்டல்னு ஒண்ணு இல்லவே இல்லை. ஸோ பி ஆப்ஷனும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ பெருக்கலையும் மைனஸையும் மாத்த சொல்றாங்க. இந்த இடத்துல ஈக்குவல் டு போட்டு இந்த இடத்துல மைனஸ் போட சொல்றாங்க. ஸோ இதுவாது வருமானா டெஃபினட்டா இதுவும் வராது. ஏன்னா எல்லா இங்க என்னென்னவோ நீ பண்ணுவியா, அதாவது 15 5ஆல பெருக்கி அதுல 250 கழிச்சா உனக்கு 17 வரும், கண்டிப்பா வராது. ஏன்னா பெருக்கலை தான் முதல்ல பண்ணிருக்கணும், அது பண்ண முடியாது. ஸோ இதுவும் ஆப்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. மைண்ட்லேயே போட வேண்டியது ஒரு சின்ன கணக்கு தான். ஓகேவா? கடைசியில பாருங்க, பெருக்கலையும் மைனஸையும் மாத்த சொல்றாங்க. இப்ப பெருக்கலை இந்த இடத்துல வச்சுக்க சொல்றாங்க, மைனஸ் இந்த இடத்துல வச்சுக்க சொல்றாங்க. அதாவது 17 15ஆல பெருக்கி 5 என்ன பண்ண சொல்றான், கழிச்சா உனக்கு 250 வருமான்னு கேட்கறான். வேணா பெருக்கி பாருங்க, 17ஐயும் 15ஐயும் பெருக்குனா 7 5 35. சரி இருங்க, ஒரு ஓரமா பெருக்கி காமிக்கிறேன். 17ஐயும் 15ஐயும் பெருக்குனா 7 5 35, 1 5 85, 17 5 5 1 255 வருதுங்க. ஸோ 255ல 5 போச்சுன்னா 250ஆன்னு கேட்கறான். கரெக்ட். 255ல 5 போச்சுன்னா 250. அப்போ ப்ரூஃப் ஆயிடுச்சு. அப்ப ஆன்சர் இன்டூ அண்ட் மைனஸ், இதை தான் மாத்தி ஆகணும். ஸோ 10வது கேள்வி பாருங்க. பிரேம், ராஜு, சுந்தர், ஹரி மற்றும் ஓம்பால் ஆகிய 5 நண்பர்கள் உள்ளனராம். ஸோ 5 பேர் நண்பர்களாக இருக்கிறார்கள். இதுல ராஜுவிடம் சுந்தரை விட அதிக நிலமும் பிரேமை விட குறைவான நிலமும் இருக்கு. அப்ப ராஜுன்னு ஒருத்தன் கிட்ட நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சுந்தரை விட அதிகமான நிலம். அப்ப சுந்தரை விட அதிகமான நிலம்னா சுந்தர்ல இருந்து வாய் வந்து யாரை நோக்கி பெருசா போடணும்னா ராஜுவை நோக்கி தான் போடணும். ஏன்னா ராஜு கிட்ட யாரை விட நிலம் அதிகமா இருக்கு, சுந்தரை விட அதிகமா இருக்கு. ஆனா யாரை விட குறைவா இருக்குன்னா பிரேமை விட குறைவா இருக்கு. அப்ப பிரேம் தான் இவனை விட அதிகமா வச்சுட்டு இருக்கான். நல்லா ஞாபகம் வச்சுங்க, ராஜை விட அதிகமா வச்சுட்டு இருக்கிறது யாரு? பிரேம். புரியுதுங்களா? ராஜு சுந்தரை விட அதிகமாகவும் பிரேமை விட குறைவாகவும். சோ இப்படிதான் இருந்திருக்கும் காம்பினேஷன். அடுத்தது ஓம்பாலிடம் அனைவரையும் விட குறைவான நிலம் இருந்தது. அப்ப ஓம்பால்ன்றவன் கிட்ட எல்லாரை விட குறைவான நிலம் அவன் தான். அப்ப லாஸ்டா அவன் தான். யாரு தான்? ஓம்பால். இப்போதைக்கு நம்ம கிட்ட 3 பேர் 4 பேர் வந்திருக்காங்க. சோ ஓம்பால லாஸ்டா போட்டுறேன். இன்னும் யார் வரணும்? யாராவது ஒருத்தர் உள்ள வரணும். ஹரி வரணும். ஓகே, ஹரியிடம் சுந்தரை விட குறைவான நிலம் உள்ளது. ஹரி கிட்ட சுந்தரை விடவும் என்னவா இருக்கான்? குறைவான நிலம் இருக்கான். ஓகே, அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்த பக்கம் தூக்கி எழுதலாம். ராஜுக்கு யாரை விட அதிகமா இருக்கு? சுந்தரை விட அதிகமா இருக்கு. அதே மாதிரி இவன் பிரேமை விட கம்மியா வச்சுட்டு இருக்கான்.
சுந்தரை விடவும் கம்மியா இருக்கிறது ஹரி, எல்லாரை விட கம்மியா இருக்கிறது ஓம்பால். ஸோ நம்மள கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, எனில் யாரிடம் அதிக நிலம் உள்ளதுன்னா பார்த்தாலே தெரியுது பிரேம் கிட்ட தான் அதிக நிலம் இருக்கு. So answer option is Prem. முடிஞ்சிருச்சு. அடுத்தது 11வது கொஸ்டின், இந்த வார்த்தைகளை வந்து ஆங்கில அகராதியில் உள்ளபடி வரிசை அமைக்க சொல்றாங்க. ஸோ எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா first 3 letter PER M PER M PER M PER M அதுதான் இருக்கு. ஸோ அதை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. 3 லெட்டர் 4 லெட்டர், ஃபர்ஸ்ட் 4 லெட்டர் வந்து PERM தான் இருக்கு, அதை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அடுத்தது நாலாவது லெட்டர், அஞ்சாவது லெட்டர் வந்து பாத்தீங்கன்னா இதுல ஏ இருக்கு, அடுத்ததுலயும் ஏ இருக்கு, அடுத்ததுலயும் ஏ இருக்கு, அடுத்ததுல இ இருக்கு. ஓகேங்களா? அஞ்சாவது லெட்டர் பாருங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. அஞ்சாவது லெட்டர் இதுல இ, இதுல ஏ, இதுல ஏ, இதுல ஏ. ஸோ அஞ்சாவது லெட்டர் இ இருக்கிறதுனாலயே இதுதான் கடைசியா வரப்போகுது. ஏன்னா இதெல்லாம் ஏ இருக்கிறதுனால இதுங்க தான் முதல் 3 இடத்துக்குள்ள போட்டி, இது கண்டிப்பா கடைசியா தான் வரும். அப்ப இந்த நாலாவது வார்த்தை என்பது கடைசியா தான் வரும். ஸோ நாலாவது வார்த்தை கடைசியா இருக்கக்கூடிய ஆப்ஷன் எதுன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு பி, இன்னொன்னு டி. அப்போ சி ஆப்ஷன் கிடையாது, அதே மாதிரி ஏ ஆப்ஷனும் கிடையாது. ஸோ இந்த பிசில தான் ஏதோ, பிடில தான் ஏதோ ஒண்ணு. இதுல நம்ம செக் பண்ணிடலாம். இதுல எந்த இடம் மாறி இருக்குன்னு பாருங்க. இந்த ரெண்டாவது கண்டுபிடிச்சிட்டாலே முடிஞ்சிடும். அப்ப ஃபர்ஸ்ட் வார்த்தை மூணாவது வார்த்தை தான், ஏன்னா ரெண்டுத்துலயுமே 3 தான் காமனா இருக்கு. அப்ப ஃபர்ஸ்ட் வார்த்தை மூணாவது வார்த்தை தான், அதுல எந்த டவுட்டும் இல்ல. கடைசி வார்த்தை நாலாவது வார்த்தை தான். ஸோ இந்த செகண்ட் வார்த்தை என்ன வரணும்னு கண்டுபிடிக்கணும். அப்ப ஏல சிக்ஸ்த் லெட்டர் பாருங்களேன், இப்ப எல்லாமே ஏ ஏ தான் இருக்கு. சிக்ஸ்த் லெட்டர் பாருங்க, இதுல சிக்ஸ்த் லெட்டர் என் இருக்கு, இதுல சிக்ஸ்த் லெட்டர் என் இருக்கு, இதுல சிக்ஸ்த் லெட்டர் எஃப் இருக்கு. ஸோ எஃப் தான் ஃபர்ஸ்ட் வரும்ன்றதுனாலதான் இந்த மூணாவது லெட்டர் கழிச்சிட்டோம். இப்போ இது ரெண்டுத்துலயுமே என் தான் இருக்கு. இது ரெண்டுத்துல எது அடுத்ததா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எண்ணுக்கு அடுத்து ரெண்டுத்துலயுமே இ தான் இருக்கு, எண்ணுக்கு அடுத்து ரெண்டுத்துலயுமே என் தான் இருக்கு. பாருங்களேன், அடுத்த லெட்டர் இ தான் இருக்கு, அடுத்த லெட்டர் என் தான் இருக்கு, பொதுவாவே வந்துட்டு இருக்கு. லாஸ்டா பாருங்க, இது சி வருது, இது டி வருது. அப்ப சி ஏபிசிடில முதல்ல வருமா, டி ஏபிசிடில முதல்ல வருமானா சி தான் முதல்ல வரும். அப்போ மூன்றாவது வார்த்தைக்கு அடுத்தது முதல் வார்த்தை வரும், முதல் வார்த்தைக்கு அடுத்தது தான் ரெண்டாவது வார்த்தை வரும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் வந்து டி தான். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தொலைவு வரணும், கண்டிப்பா கண்டுபிடிச்சுதான் ஆகணும். இதுல வேற ஷார்ட்கட்டே கிடையாது. கண்டிப்பா ஒரு ஒரு லெட்டரையா கம்பேர் பண்ணிட்டு வந்துட்டு தான் இருக்கணும் ஏபிசிடில எழுதுற மாதிரி. ஸோ அடுத்தது எம்என் என்ற இடத்தில் ஒரு கண்ணாடியை வைத்தால் படம் எவ்வாறு தோன்றும்னு கேட்கறான். ஸோ இந்த இடத்துல கண்ணாடி வச்சா வீடு எப்படி வந்திருக்கும்னா, ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும், இந்த இடத்துல அந்த இது வந்திருக்கணும் கண்டிப்பா. அதே மாதிரி கூரை வந்து இப்படி போயிட்டு இந்த இடத்துல விலகி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த இடத்துல ஜாயின் ஆயிருக்கும். உள்ள இருக்கிறது வந்து இப்படிதான் வந்திருக்கணும். இதை நான் அழகா வரைஞ்சிட்டேன். ஸோ இது மேல் நோக்கி இருக்கு. இந்த பாருங்க, இந்த கீழ் நோக்கி போட்டாலும் கடைசியா இந்த மாதிரி, அது இங்க பாருங்களேன் மேல் நோக்கி இருக்கு. அப்ப ஏ வராது. ஸோ இதுல அது இல்லவே இல்லை, சி வராது. இது அப்படியே படத்துல எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கு, டி வராது. So answer option is B. முடிஞ்சிருச்சு.
ஓகே, 13th question. ஒரு மனிதன் மேற்கு நோக்கி நிற்கிறான். எதுமா மேற்கு? இது வடக்கு, இது கிழக்கு, இது தெற்கு, இதுதான் மேற்கு, வெஸ்ட். அப்போ ஒரு மனிதன் வெஸ்ட் டைரக்ஷன் பார்த்து நிக்கிறான். சோ இவன் எதிர்கடிகார திசையில் 90 டிகிரி திரும்புகிறான். சோ ஆன்டி கிளாக் வைஸ்னா நான் அன்னைக்கே சொன்னேன், கிளாக் வைஸ்னா இப்படி மூவ் ஆகுறது, ஆன்டி கிளாக் வைஸ்னா ரிவர்ஸ்ல மூவ் ஆகுறது. அப்ப ரிவர்ஸ்ல இவன் 90 டிகிரி போறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ 90 டிகிரினா இப்படிதான். சோ இப்படி வந்திருப்பான், தெற்கு பார்த்திருப்பான். அப்ப மேற்குல நிக்கிற ஒருத்தன் 90 டிகிரி ரிவர்ஸ்ல ஆன்டி கிளாக் வைஸ்ல போறான்னா அவன் எந்த டைரக்ஷன் வந்துருவான்? தெற்கு வந்துருவான். ஓகேவா? 90 டிகிரி திரும்பி 10 மீட்டர் நேராக நடக்கிறான். சோ தெற்கு திசையை நோக்கி அவன் எத்தனை கிலோமீட்டர் நடக்கிறான்? 10 மீட்டர் நேராக நடக்கிறான். பின்பு மீண்டும் எதிர்கடிகார திசையில் 90 டிகிரி, அகைன் ரிட்டர்ன்ல 90 டிகிரி திரும்பினானா, தெற்கு பார்த்துட்டு இருக்கான் அவன் திருப்பி 90 டிகிரி திரும்பினானா என்ன டைரக்ஷன் போவான்? கிழக்கு டைரக்ஷன் போயிடுவான். சோ அவன் இறுதியில் பார்க்கக்கூடிய திசை என்னன்னு கேட்கிறான். அவன் எந்த திசையை பார்ப்பான்? அதாவது மேற்குல இருக்கிற ஒருத்தன் 90 திரும்பி தெற்குக்கா போயிட்டு திருப்பி ஒரு 90 ஆன்டி கிளாக் வைஸ்ல போனானா என்ன ஆயிடுவான்? கிழக்கு திசையில் தான் பார்ப்பான். சோ ஆன்சர் கிழக்கு. ஓகேங்களா? சோ அடுத்தது 14வது கொஸ்டின். கால்பந்து, கூடைப்பந்து, வெளி விளையாட்டுகள், கேரம் ஆகியவற்றை தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு வெண்படம் இது. Football, volleyball, outdoor games and carrom. So carrom வந்து வீட்டுக்குள்ளே விளையாடுறோம், அது இன்டோர் கேம்ஸ்ல சேரும். கேரம் வந்து என்ன சேர்ந்துரும்? இன்டோர் கேம்ஸ்ல சேர்ந்துரும். ஓகேவா? நமக்கு அப்ப அது வெளி விளையாட்டு கிடையாது. அப்ப கேரம் தனித்து நிற்கணும். ஸோ ஃபுட்பால் ஆகட்டும் வாலிபால் ஆகட்டும் ரெண்டுமே வெளி விளையாட்டுகள் தான், வெளியில விளையாடுறது தான். ஸோ அப்போ இது ஆனா ஃபுட்பாலும் வாலிபாலும் வேற வேற. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் பி தான். உள்ள இருக்கிற இந்த ரெண்டு சின்ன வட்டத்துல ஒன்னு ஃபுட்பால், இன்னொன்னு வாலிபால். இது ரெண்டுமே என்னன்னு பாத்தீங்கன்னா அவுட்டோர் கேம்ஸ். ஸோ கேரம் வந்து இன்டோர் கேம்ஸ், அது அப்படி இருக்கிறது. ஓகேவா? படத்தை இப்படிதான் வரைஞ்சிருக்கணும். So B option correct. So 15th question, Aarush birthday is on Thursday. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வியாழக்கிழமை வந்து ஆருஷ் வந்து தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருக்கான். எப்போனா ஏப்ரல் 27. அதே வருடத்தில் செப்டம்பர் 28ஆம் தேதி பிறந்த மிதுலின் பிறந்த நாள் என்ன கிழமையா இருக்கும்னு கேட்கலாம். ஸோ நம்ம ஏப்ரல் 27ல இருந்து செப்டம்பர் 28 வரையும் வரணும். அப்போ எழுதிக்கோங்க மாசம் முதல்ல April, May, June, July, August, September. So மாதங்களை எழுதிட்டேன். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு மாசத்துலயும் எத்தனை கிழமை இருக்குன்றதை எழுதி வச்சிடலாம். ஓகேங்களா? ஏன்னா அது நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ ஏப்ரல்லையும் செப்டம்பர்லையும் அவங்க கொடுத்துருக்கிற டேட்டை தான் கரெக்டாக கால்குலேட் பண்ணோம். மற்ற மாசம்லாம் ஃபுல் ஃபுல் டே கவுண்ட்ல இருக்கு. மே மாசம் 31 நாள், ஜூன் மாசம் 30 நாள், ஜூலை 31 நாள், ஆகஸ்ட் 31 நாள். செப்டம்பர் 28ஆம் தேதி கேட்டதுனால 28 அப்படியே எழுதிக்கிறேன். ஏப்ரல்ல மட்டும் 27ல இருந்து ஆரம்பிக்க போறோம். ஸோ ஏப்ரல்ல மொத்தம் இருக்கிறதே 30 நாள் தான். ஸோ 30ல நம்ம 27ல இருந்து ஆரம்பிக்க போறோம்னா 27, 28, 29, 30, நாலே நாள் தான் கணக்கு எடுத்துக்க போறோம். ஸோ 0 4 இது எல்லாத்தையும் இப்ப கூட்டுங்கம்மா. ஸோ 4 5 6 7 15 3 6 9 12 13 14 15, 155வது நாள். அப்போ கேள்வி என்ன கேட்டிருக்கானா, 1ஆம் தேதி வியாழக்கிழமையா இருந்துச்சுன்னா 155வது நாள் என்ன கிழமை? இதுதான் கேள்வியே. இன்னைக்கு வியாழக்கிழமை, 155வது நாள் என்ன கிழமை? அதுக்கு ஃபர்ஸ்ட் 155 7ஆல் அடிங்க. 7ஆல் அடிச்சா 15 2, இன்னொரு 15 2, அப்ப 22 1. அப்ப 22 வாரங்கள். 155 7ஆல் அடிச்சிருக்கேன், 22 வாரங்கள் வந்திருக்கு, மிச்சம் 1 மீந்திருக்கு. அப்போ ஒரு நாள். ஓகேவா? சோ முதல் நாள் வியாழக்கிழமையா தொடங்குச்சுன்னா ஏழாவது நாள் என்ன கிழமையா இருக்கும்னா புதன்கிழமை தான். ஒரு வாரம்ன்றது அதான கணக்கு. முதல் நாள் வியாழக்கிழமையா தொடங்குச்சுன்னா கண்டிப்பா ஏழாவது நாள் என்னவா இருக்கும்? புதன்கிழமையா இருக்கும். அப்ப ஏழால் அடிப்படக்கூடிய 22 வாரம் இருக்குது. ஒரு வாரம் புதன்கிழமையில முடியுதுன்னா 22 வாரமும் எதுலதான் முடியும்? புதன்கிழமையில தான் முடியும். அப்ப எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த ஒரு நாள் என்ன கிழமையா இருந்திருக்கும்னா புதனுக்கு அடுத்த நாளான வியாழன். புரிஞ்சுதுங்களா? சோ ஒரு வாரம் இன்னைக்கு வியாழக்கிழமைனா 155வது நாள் என்ன கிழமைன்னு கேட்கறான். சோ இன்னைக்கு புதன்னா ஏழாவது நாள் என்னவா இருக்கும்னு சொல்லியிருந்தேன். சாரி, இன்னைக்கு வியாழன்னா ஏழாவது நாள் வந்து புதனா இருக்கும். அப்போ ஒரு வாரம்ன்றது புதன்ல முடியுதுன்னா 22 வாரமும் எதுலதான் முடியும்? புதன்லயே முடியும். அந்த 22 வாரம் முடிஞ்சு ஒரு நாள் என்னவா தான் இருக்கும்னா வியாழக்கிழமையா இருக்கும். சோ ஆன்சர் is வியாழக்கிழமை முடிஞ்சது. சோ 16வது கேள்வி, 4 பெட்டிகளின் எடை மதிப்பு கொடுத்திருக்கான். அதாவது weight of the 4 boxes வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா 20, 30 கிலோகிராம், 40 கிலோகிராம், 60 கிலோகிராம். எனில் எந்த அளவை வந்து நீங்க கூட்டினீங்கன்னா பெட்டியோட அளவு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் இருக்கக்கூடிய 4 பெட்டியும் கூட்டுங்களேன். 60 40 30 20, 60 40 ஒரு 100, 100 பிளஸ் ஒரு 30 130, 130 பிளஸ் ஒரு 20 150. அப்போ எல்லா பெட்டியும் கூட்டினா என்ன வருது? 150. அப்ப 150 கிலோகிராம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? அவன் என்ன கேட்டிருக்கான்? இங்க கீழே காண்ற விடைகள்ல வராத அளவு என்னன்னு கேட்டிருக்கான். அதாவது எல்லா பெட்டியும் நீ கூட்டணும், கூட்டினா வராத அளவு என்னன்னு கேட்டிருக்கான். சோ இன்னொரு இடத்தையும் கூட்டி பார்த்தலாம். இப்ப 60 பிளஸ் 30 வந்து 90, 90 பிளஸ் ஒரு 20 வந்து 110. அப்ப 110ன்ற அளவும் வரும். ஓகேங்களா? 60ஐயும் 30ஐயும் கூட்டினா 90, 90ஐயும் ஒரு 20ஐயும் கூட்டினா 110. இன்னொரு அளவு பாருங்க, 60 40 100 ஒரு 30 130. சோ இந்த அளவும் வந்துருச்சு. அப்ப வராத அளவு என்னதான்? 140 தான். அதான் வராது. எப்பயும் ஒரு 10 கம்மியா தான் வைப்பாங்க, அதான் வராம இருக்கும். சோ இங்க வந்து பாருங்க, ஒரு கொஸ்டின் வித்தியாசமா கேட்டிருக்கான். 9 # 3 இதை வந்து 6ன்னு எழுதியிருக்காங்க. 15 # 3 இதை 9ன்னு எழுதியிருக்காங்க. 60 # 4 இதை 32ன்னு எழுதியிருக்காங்க. அப்ப 27 # 3 இதை என்னன்னு எழுதுவாங்கன்னு கேட்கறான். நல்லா பாருங்க, ஏன் சார் இது இப்படி எழுதியிருக்காங்கன்னா 9ல இருந்து 3 போச்சுன்னா 6. இந்த குறியீடு எதையோ நமக்கு ஒரு கணக்கு குறியீடை தான் சொல்லுது. இந்த ஆஷ்ன்றது ஏதோ ஒரு கணித குறியீடு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க மைனஸ் பண்ணா 6 வரும், 9ல 3 போச்சுன்னா 6. ஆனா 15ல 3 போச்சுன்னா 9 வரும், 12 தானே வரும். அப்ப நம்ம மைனஸ் பண்ணக்கூடாது, அங்கேயே கெஸ் பண்ணிக்கோங்க. ஒண்ணுத்துல எடுக்கிற லாஜிக் தான் எல்லாத்துக்குமே ஃபாலோ ஆகணும். அப்ப இந்த இடத்துல வேற ஏதோ பண்ணிருக்கான். சோ அப்படி வரும்போது தான் யோசிச்சேன். இங்க பாருங்களேன், 60ல பாதி 30, 4ல பாதி 2, 32 வந்துருச்சுல. ஆனா 9ல நம்ம பாதின்னு பிரிக்க முடியாதுல்ல. அப்பதான் நான் யோசிச்சேன், ஏன் ரெண்டுத்தையும் கூட்டி இப்ப 60ஐயும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சாரி, 60ம் 4ஐயும் கூட்டினா 64. 64 டிவைடட் பை 2 32 வந்துச்சா? அந்த மாதிரி 9ஐயும் 3ஐயும் கூட்டினா என்ன வரும்? 9ஐயும் 3ஐயும் கூட்டினா 12. 12 டிவைடட் பை 2 6. அப்ப 15ஐயும் 3ஐயும் கூட்டினா 18. 18 டிவைடட் பை 2 9. அப்ப 27ஐயும் 3ஐயும் கூட்டினா 30. 30 டிவைடட் பை 2 ஆன்சர் 15. ஆன்சர் வந்ததா? ஓகே. ஸோ 18வது கேள்வி பார்த்தீங்கன்னா, எந்த சதுரமும் செவ்வகம் இல்லை. இது ஒரு சிலாஜிசம் கொஸ்டின். ஆல்ரெடி சிலாஜிசத்துக்கு வீடியோ போட்டிருக்கேன், அதை கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் கான்செப்ட் தெளிவா புரியறதுக்கு. நான் இப்ப ஃபாஸ்டா தான் நடத்த போறேன். எந்த சதுரமும் செவ்வகம் இல்லைன்னா சதுரத்துக்கும் செவ்வகத்துக்கும் தொடர்பு இல்லை. அப்ப சதுரத்துக்கும் செவ்வகத்துக்கும் என்ன இல்லையா? தொடர்பு இல்லை. அனைத்து செவ்வகமும் முக்கோணம்னா எல்லா செவ்வகமும் என்ன? முக்கோணம். இப்படிதான் படம் வரையணும். எந்த சதுரமும் செவ்வகம் இல்லைன்னா சதுரத்தையும் செவ்வகத்தையும் பிரிச்சுட்டேன். எல்லா செவ்வகமும் முக்கோணம்னா செவ்வகத்தெல்லாம் எதுக்குள்ள அடைச்சிட்டேன்? முக்கோணத்துக்குள்ள அடைச்சிட்டேன். இப்போ இந்த முடிவுகள் ரெண்டுத்த படிக்கணும். இது வருமா வராதான்றதுதான் சொல்ல போறோம். சில முக்கோணம் சதுரமாகுமான்னு கேட்டிருக்கான். இப்ப முக்கோணம் சதுரமும் டச் ஆயிருக்கா வட்டம்? இல்ல. அப்ப முதல் முடிவு தவறான முடிவு. சில முக்கோணம் செவ்வகமாகுமானா ஆமா, சில முக்கோணம் வந்து எதுக்குள்ளதான் இருக்கு? செவ்வகத்துக்குள்ளதான் இருக்கு. அதாவது முக்கோணத்துக்குள்ளதான் செவ்வகம் இருக்கிறதுனால சில முக்கோணம் எதுவாகும்? செவ்வகமாகும். சோ இரண்டாவது முடிவு சரி. முடிவு இரண்டு மட்டும் சரி. ஒன்லி கன்க்ளூஷன் 2 ஃபாலோஸ்ன்றதுதான் சரியான விடை. சோ முடிஞ்சது. சோ அடுத்தது லாஸ்ட் ரெண்டே கொஸ்டின் தான் பார்த்துடலாம். சோ இந்த இடத்துல பாருங்களேன், ஒரு கேள்விக்கான சீரீஸ் கொடுத்துருக்கான். இந்த மாதிரி கேள்விகள் இனிமே வரக்கூடிய எக்ஸாம்ஸ்ல கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி ஒரு சீரீஸ் கொடுத்துட்டு இருக்கான். எல்லாமே கம்பைண்ட் ஆயிருக்கு. அதாவது லெட்டர் இருக்கு, சிம்பிள் இருக்கு, இதெல்லாம் கலந்து கொடுத்துட்டு இருக்கான். இப்ப நமக்கு அதுல இருந்து ரெண்டு கேள்வி கேட்டிருக்கான். அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். கொடுக்கப்பட்ட வரிசையில் எத்தனை எஸ்கள் அதற்கு முந்தைய எழுத்தாக ஆங்கில எழுத்தையும் அதை தொடர்ந்து குறியீட்டையும் பெற்றுள்ளது. அதாவது வந்து இங்க சீரீஸ் இருக்குல்ல, இந்த தொடர்ல எத்தனை எஸ்ஸுக்கு முன்னாடி ஆங்கில எழுத்து இருக்கணும். அதாவது ஆங்கில எழுத்துனா ஏபிசிடில எது வேணா இருந்திருக்கலாம். ஆங்கில எழுத்துனா என்ன இருக்கலாம்? ஏபிசிடில எது வேணா இருந்திருக்கலாம். அதே மாதிரி எஸ் தொடர்ந்து என்ன இருக்கணும்னு பாத்தீங்கன்னா சிம்பிள் இருக்கணும். ஓகேங்களா? அப்ப எஸ்ஸுக்கு முன்னாடி லெட்டர் இருக்கணும், எஸ்ஸுக்கு பின்னாடி சிம்பிள் இருக்கணும். வாங்க செக் பண்ணிடலாமா? இங்க பாருங்க, எஸ் இருக்கா? எஸ்ஸுக்கு முன்னாடி ஆங்கில எழுத்து ஐ இருக்கு, அட்டுன்ற சிம்பிள் இருக்கு எஸ்ஸுக்கு பின்னாடி. அப்ப இது ஒரு ஜோடி. அதே மாதிரி வேற எஸ் இருக்கா? இங்க பாருங்க, எஸ் இருக்கு, ஆனா எஸ்ஸுக்கு பின்னாடி சிம்பிள் இருக்கா? இல்ல. அப்ப இது எனக்கு ஜோடி இல்ல. இங்க பாருங்க, எஸ் இருக்கு, எஸ்ஸுக்கு முன்னாடி லெட்டர் இருக்கு, அதுக்கு பின்னாடி சிம்பிள் இருக்கு. அப்ப இது எனக்கு ஒரு ஜோடி, இது ஒரு ஜோடி, இது ஒரு ஜோடி. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு எஸ் இருந்துச்சு, நான் இப்ப அழிச்சிட்டேன். அந்த எஸ்ஸுக்கு முன்னாடி பாருங்களேன், ஆங்கில லெட்டர் இல்ல, சிம்பிள் தான் இருக்கு. அப்ப இது எனக்கு ஜோடி இல்ல. இங்க ஒரு எஸ் இருக்கு, பின்னாடி சிம்பிள் இல்ல, அப்ப இது எனக்கு ஜோடி இல்ல. இங்க எஸ் இருக்கு பாருங்க, முன்னாடி லெட்டர் இருக்கு, பின்னாடி சிம்பிள் இருக்கு, அப்ப இது எனக்கு ஒரு ஜோடி. அப்ப மொத்தம் எத்தனை ஜோடி இருக்குன்னா அந்த மாதிரி 3 ஜோடி இருக்கு. ஜோடிகளை மட்டும் வட்டம் போட்டு காமிச்சிருக்கேன். அதாவது எஸ்க்கு முன்னாடி என்ன இருக்கணும்? ஆங்கில லெட்டர் இருக்கணும். எஸ்க்கு பின்னாடி என்ன இருக்கணும்? சிம்பிள் இருக்கணும். கரெக்டா பாத்தீங்களா? சோ இப்போ 3 ஜோடி இருந்துச்சு அந்த மாதிரி. இப்ப அடுத்த கேள்வி, ஆன்சர் இதுக்கு 3மா. அடுத்த கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ள தொடரில் அனைத்து குறியீடுகளையும் நீக்கிவிட்டால். சோ அனைத்து குறியீடுகள்னா என்னன்னா எல்லா சிம்பிளையும் எடுத்துற சொல்றான். நீக்கிட்டா எந்த எழுத்து சரியாக நடுவுல இருக்கும்னு கேக்குறான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லா சிம்பிளையும் எத்தணுமா. சோ சிம்பிளே எனக்கு தேவையில்லை, சிம்பிளே தேவையில்லைன்னா எல்லா சிம்பிள் மேலேயும் நான் கோடை போட்டுரு.
கோடை போட்டுரு, எனக்கு தேவையே கிடையாது சிம்பிள். ஓகேங்களா? கோடை போட்டுனா எந்த லெட்டர் கண்டிப்பா நடுவுல இருக்கும்னு கேட்கறான். மொத்தம் எத்தனை லெட்டர் இருக்குன்னு கூட்டுங்க, அப்பதான் நடுவுல இருக்க லெட்டர் நம்மளால சொல்ல முடியும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 லெட்டர் இருக்கு. ஸோ 21 லெட்டர்ல நடுவுல இருக்க லெட்டர் கண்டுபிடிக்கணும்னா இந்த பக்கம் 10 விட்டுனா அந்த பக்கம் 10 விட்டுணும், அப்பதான் நடுவுல இருக்க லெட்டர் கிடைக்கும். அப்ப நான் 11வது லெட்டர் எண்ணிட்டா முடிஞ்சிச்சு. ஸோ இது ஒரு 4 5 6 7 8 9 10 11. ஸோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா எஸ். ஓகேங்களா? ஆன்சர் எஸ். 11வது லெட்டரா வந்தது எஸ். ஏன்னா இந்த பக்கம் 10 விட்டாலே எனக்கு 11வது லெட்டர் தான் நடுவுல வந்திருக்கும். ஸோ எஸ் தான் ஆன்சரா இருந்திருக்கும். ஸோ ஓகே கைஸ், இன்னைக்கு வந்து வீடியோஸ் பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ இன்னும் பல வீடியோஸ் இருக்கு, உங்களுக்கு வேணும்னும் பொழுது நாங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்காக நடத்திட்டே தான் இருப்போம். இந்த லாக்டவுன் சமயத்தில் நிறைய உளவியல் கேள்விகளை தெரிந்து கொள்ளும், பிளஸ் ஜிகே கொஸ்டின்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வீடியோ முடிஞ்சிச்சு, கொஞ்சம் படிச்சுட்டு இருப்பீங்க, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் வந்து உங்களை பார்க்குற வரையும் thank you, bye.